Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நம்ம இந்த வீடியோ பற்றி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எங்ககிட்ட என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் நியூவாக இருக்குது, எப்படியெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பார்த்துட்ருக்க வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குதுன்னு பாருங்கள். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் தரமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யாராச்சும் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேர் தான். ஸோ எல்லாருமே இருக்கிறத மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லாமல் இந்த வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள ஒரு வெரைட்டி தான். வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுறப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெசேஜ் பண்ணுறதுக்கும். ஸோ ரொம்ப நல்ல தரமான செடிகள் வேணும்னா நீங்கள் சாய் ஹைடெக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பயர் ஃப்ளாஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைகர் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம யூஸ்வலாக நம்ம சொல்கிற பேர் இது. ரொம்ப குவாலிட்டியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான குவாலிட்டியான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ரோஸ்லேயே டாப் 1 வெரைட்டிஸ் அப்படியே ரொம்ப நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டிலைட் வெரைட்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஸோ இதில் தான் நிறைய ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு வாசமுள்ள ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ்னால் இதுதான். இது எல்லாத்தாவுமே நீங்கள் பார்க்கலாம். பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க யூடியூப்ஸில் கூட. ஒரிஜினல் டபுள் டிலைட்னா இதுதான். நம்மக்கிட்ட இந்த வெரைட்டிஸும் ஸ்டாக் இருக்குது, நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பலூன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ். இது நம்ம சென்டிமெண்டல்னு நம்ம யூஸ்வலாக சொல்கிறோம். சொன்னாலுமே பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த வெரைட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 2 பிளான்ஸ் மட்டும்தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது எப்சனான்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஆஸ்டின் நம்ம சொல்லிகிட்ருப்போம். பட் அந்தளவுக்கு குவாலிட்டியாக ஒரு பெரிய பூவாக பூக்கிற வெரைட்டி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட தரமாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்பவே குவாலிட்டியாக நல்ல ஹெல்த்தியாக வச்சுருக்கோம்.
இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா லாப்பர்லான்னு சொல்லக்கூடிய ஒயிட்டும் லைட்டாக பிங்க் கலரும் இருக்கிற மாதிரியான ஒரு வெரைட்டி. இது கண்டிப்பாக எல்லாத்தாவுமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா நர்சரிலையும் கிடைக்காதுங்க. இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூக்களுடைய சைஸை பாருங்கள். பூவில் எந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். க்ரீனும் அந்த பிங்க்கும் கலந்த மாதிரி வரும். இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணுன்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து அபிஷேரிக்கான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் டிலைட் மாதிரி இருக்கும். ஷேடோஸ் இருக்கும், அங்கங்கே டாட்ஸ் மாதிரி. ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்சரின்னு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப தெளிவாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது பாருங்கள்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லேகர் ஃபீல்டு. நல்லாவே குவாலிட்டியாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு செடியினுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு புஷ்ஷான பிளான்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரேர் தாங்க. இப்போதைக்கு இது வந்து ஸ்டாக் நிறையவே வந்திருக்கு. ஒரு 10லேருந்து ஒரு 15 பிளான்ட்ஸ் மேலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி ரிப்ளை பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதுதான் லேகர் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஃப்ரேக்ரன்ஸ் இதுலேயும் இருக்குங்க. ஃப்ரேக்ரன்ஸ் தேடுறவங்க இந்த மாதிரியான சூஸ் பண்ணலாங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாகவும் வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. நம்ம ரொம்பவே ஈஸியாக மெயின்டெனன்ஸும் கூட இந்த ரோஸ் பிளான்ட்ஸில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணியும் பார்த்துருக்கேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. வேணால் நீங்கள் இந்த பிளான்ட்டையும் சூஸ் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்கைன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குகிற பிளான்ட்ஸில் இது. இந்த பிளான்ட்டுக்கும் கேலக்ஸி க்ளோக்கும் எப்போவுமே காம்படிஷன் அதிகமாக இருக்கும். ஸோ ஏன்னா அதிகமான மூமெண்ட்டும் இருக்கும். ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியான இருக்கும். பார்த்தீங்கன்னாவே டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த பிளான்ட் நம்ம நர்ஸில் இப்போ நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் Sai HI-TECH Nursery contact பண்ணலாம். ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் அந்தந்த வெரைட்டிஸை அப்பப்போ வாங்கி பயன்பட முடியுங்க. ஏன்னா வந்து அடுத்தடுத்து நம்ம இப்போ வீடியோ பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான ரேராக இருக்கும். நாங்கள் வீடியோஸ் அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் உங்களுக்கு அதில் ஏதாவது தேவைப்படுறதை நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரேரான கலருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரெண்டு குவாலிட்டியாகவும் வச்சுருக்கோங்க. இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான ரோஜா செடிகள் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம நர்சரிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ ரோசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டபுள் டிலைட் ரோஸ். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குங்க. ரொம்பவே தரமான செடியாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. ஓகேங்களா? ரொம்ப தரமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். குவாலிட்டி வைஸில் ரொம்ப எப்போவுமே நம்ம நர்ஸில் ஒரு பிளான்ட் டிஸ்பேச் ஆகுது அப்படின்னாவே தரமான செடியாக தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் நம்பி எந்த ஒரு ரோஸ் பிளான்ட்டுமே நம்ம இடத்துல வாங்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்கக்கூடியது லோட்டஸ் ரோஸுன்னு சொல்லுவாங்க. லோட்டஸ் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் தான். ஸோ இதை நம்ம லோட்டஸ் ரோஸ்னு நம்ம சொல்லியிருக்கோம். பட் இதுக்கு ஐடி சரியாக தெரியல. பட் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதில் ஃப்ரேக்ரன்ஸுமே ஹை குவாலிட்டியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேப்பர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக நல்லா தரமான செடியாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான ரோசஸ் எல்லாமே இப்போ நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இதை வந்து நம்ம சில்வர் லைன்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்ஸில் இப்போ ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவே நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா டாப் சீக்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஒரு ரோஸ். நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இதை வந்து நம்ம தாஜ்மஹால்னு சொல்லுவோம் யூஸ்வலாக. இது ரெட் ரோஸ்னு சொல்லுவோம். நல்லா ஹெல்த்தியாகவே இந்த செடி நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட் நம்ம நர்சரியில் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்பவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான செடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த ரோஸுமே நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா சொலாரின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸு. இந்த ரோஸ்லாம் உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேர் தாங்க. இப்போதைக்கு இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்படலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது.
அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது இந்த டார்க்கு பிங்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ். ரோஸுன்னு சொன்னாலே இந்த ரோஸுக்கு அதிகமான மதிப்பு இருக்கும். நம்ம எல்லா ரோஜா கடையிலுமே இந்த ரோஸை நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா எல்லாருமே இந்த கலர்ஸில் வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம யூஸ்வலாக வந்து அர்க்கா சாவின்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். இது ஃபார்மிங்காக பயன்படுத்துவாங்க. நல்ல வெயிட்டும் நல்ல குவாலிட்டியுமே இருக்கும். எல்லா கிளைமேட்லேயும் தாங்கி வளரக்கூடிய ஒரு ரோஸாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ரோஸ் கிடைக்கிறதில்ல. இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா மோனிகா பலூஜின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரிஜினல் ஐடி இதுதான். இந்த பிளான்ட் நம்ம நர்சரிக்கு புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் டி மொனோகோன்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்டு. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள ஒரு பிளான்ட்டு தான். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கலருங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறத விட ரோஸுன்னு சொன்னாலே அழகு தாங்க. அந்த அழகுலேயும் இன்னும் இன்னும் அழகுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டு தான் இந்த ரோஸுங்க.
இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆந்திரா பன்னீர்னு சொல்லுவோம். இதுக்கு சில பேர் இருக்குங்க. இது வந்து சென்டட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள ஒரு ரோஸ். இது வந்து அதிக பேர் வந்து ஃபார்மிங்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரோஸாக இருக்குது. இது வரைக்குமே இந்த ரோஸ் எல்லா இடத்துலையுமே வளர்ந்துட்டுருக்கு. எல்லாருமே ஈஸியாக க்ரோ பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸையும் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரியான ரோஸையும் நீங்கள் வாங்கி சூஸ் பண்ணி பயிரிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டு தோட்டத்துக்குமே விவசாயம் பண்ணுற ரோஸுன்னாவே விருப்பப்பட்டு வாங்கிக்கலாங்க. ஒரு செடியில் நம்ம எக்கச்சக்கமான பூக்களை எதிர்பார்க்க முடியும். இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்களுக்கு மேலே இருக்குது பாருங்கள். இங்கேயே இருக்குது 3 4 5 6 8 9, இங்கே ஒன்று 10 இருக்குது. இந்த மாதிரியான பூக்கள் ஒவ்வொரு பிரான்ச்லேயுமே ஒவ்வொரு பூ இருக்குங்க. எங்கெல்லாம் துளிர் வந்துட்டுருக்கோம் அங்கே எல்லாமே பூ கிடைக்கும். கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய ஒரு பஞ்ச் வெரைட்டினா இந்த ரோஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் பன்னீர். ஸோ இந்த மினியேச்சர் பன்னீர்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஓன் ரூட்டடாகவும் பண்ணலாம், நம்ம பட்டிங் மூலியமாகவும் பண்ணலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட் தான் இது. இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்துகிட்டே தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் இப்போ இருக்கிறப்போ வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்த பேட்ச் என்ன கொண்டு வர போகிறோம்னு சொல்ல முடியாது, எதுவுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது.
என்ன நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் உங்களுக்கு எப்போ என்னென்ன பிளான்ட்ஸ் தேவைப்படுறதோ, எப்பப்போல்லாம் கிடைக்குமோ அப்போது நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? நிறைய விதமான பன்னீர் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டெடி பேர்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். இது ஒரே ஒரு பிளான்ட் தான் இருந்தது, சோல்டு ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் வீடியோன்றதுக்காக உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரியான கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்காக இப்போ அப்லோட் பண்ணுறோங்க. ஸோ இந்த வெரைட்டி வந்து ஒரு பட்டன் வெரைட்டி தான், ரொம்பவே அற்புதமாக இருக்கும். காப்பி கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ். ஸோ இந்த மாதிரியான ரோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. இப்போதைக்கு இந்த நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருந்தது, இப்போதைக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அப்கமிங்கில் வந்ததுன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. இப்போ பார்க்குறது வந்து ரெட்லேயே வந்து ஒரு வித்தியாசமான வெரைட்டி. இது வந்து ஆப்பிள் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே குவாலிட்டியான ஒரு பிளான்ட்டு தான். இந்த பிளான்ட்டுமே நம்ம குவாலிட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். 5 kg பேக்கில் ரொம்ப தரமாக இருக்குங்க. நீங்கள் நம்பிக்கையான முறையில் ஒரு நர்சரி தேடிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக Sai HI-TECH நர்சரின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான பொருள் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். உங்களுடைய நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பொருளை மட்டும்தான் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். விற்பனை இனிமேலுக்கு விற்பனைக்கும் கொண்டு வரதான் போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கையான ஒரு நர்சரியை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியான ஒரு இடம் நம்ம Sai HI-TECH இருக்குங்க. உங்களுக்கான வேலையை எங்களால் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா அந்த நியூவாக வந்திருக்கக்கூடிய டச் வெரைட்டியில் இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்குது, ஃப்ளவரிங்கோடய இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரேர் தாங்க. ஸோ இப்போதைக்கு இருக்குது, தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் பட்டனுங்க. இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் தரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டியாக நம்மளால் இந்த பிளான்ட் எல்லாம் தர முடியுங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக வளர்த்து வச்சுருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம கொடுக்குற பிளான்ட் ரொம்ப குவாலிட்டி இருக்குங்க, நீங்கள் பார்த்து வாங்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ரெட்டுன்னு நம்ம சொல்லுவோம், இல்லைனா மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைனா இது வந்து பட்டன் ரெட்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு அத்தனை விதமான பேர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்துதுன்னா நம்ம எக்கச்சக்கமான பூக்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூவுடன் இல்லைனா முல்லைப்பூவுடன் சேர்ந்து கட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரோஸ் தான் இது. இந்த ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய ரோஸ்ன்னு பார்த்திங்கன்னா இந்த ரோஸுமே இருக்கும். மார்க்கெட்டில் இப்போ கூட கிலோ 300லேருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அவலான்ச் ரோஸ் தான். ஸோ ரொம்பவே குவாலிட்டியான ஒரு ரோஸ். அவலாஞ்சின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவலாஞ்சில் ஒரு 3 வெரைட்டி இருக்குது. Peach avalanche, sweet avalanche, avalanche. பாருங்கள் எந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறத விட அந்தளவுக்கு தரமான செடியாக தான் நாங்களும் கொடுப்போம். பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபோஷனல் கொரியரில் அனுப்புகிறோம். ஸோ சார் வந்து சொல்லியிருந்தார், நாமக்கல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்து இப்போதைக்கு நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவலான்ச்சின்னு சொல்லிட்டாலே போதுங்க, அந்தளவுக்கு அற்புதமான ஒரு பிளான்ட்டை எங்களால் தர முடியுங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களால் பிளான்ட்டை வந்து குவாலிட்டியாக தர முடியும். இந்த மாதிரியான செடி வேணும்னா மறக்காமல் நீங்கள் Sai HI-TECH நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கான வேலையை சிறப்பாக செய்வாங்களான்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் நம்முடைய நர்சரி உங்களுக்கான வேலையை சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்க நாங்கள் காத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் உங்களுக்கு என்ன செடி வேணாலும் சொல்லுங்கள், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலான்னு சொல்லுவாங்க. இந்த கலர் அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டச் வெரைட்டி தான், பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. இந்த மாதிரியான செடியெல்லாம் நீங்கள் தேடிட்டு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஒரே இடத்துல நீங்கள் இந்த மாதிரியான அவலான்ச் வெரைட்டிஸ் கிடைக்குமானா கண்டிப்பாக ரேர் தான். எங்ககிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது, தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இது பேர் தாங்க பீச் அவலான்ச். பீச் அவலான்ச்சின்னு சொன்னாலே ரொம்ப குவாலிட்டியாக பிளான்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்ம அந்தளவுக்கு தரமான செடியை தான் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தேவைன்னா இந்த பிளான்ட்ஸுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா செட்டிலோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாவெண்டர்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் தான். ஸோ இது வந்து நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோகனா எல்லோன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க, ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் கம் ட்ரூன்னு சொல்லுவாங்க. எல்லோ வித் ஆரஞ்சு ஷேடோஸ் வரும். அந்த ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட்டு தான். இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலூன்லேயே அந்த டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. நம்ம அவலான்ச், பீச் அவலாஞ்சி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அவலாஞ்சில் இது ஒரு வெரைட்டிங்க. ஸோ இதுக்கு சரியான ஐடி கிடையாது தெரியல எனக்கு. அதே மாதிரி பெரிய பூக்களாக ஒரு பூக்கக்கூடிய வெரைட்டி தான். இதுவும் டச் வெரைட்டி தான். உங்களுக்கும் இந்த மாதிரியான ரோஜா செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் Sai HI-TECH நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி. நம்ம நர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ஸாகவும் நல்ல குவாலிட்டியான பிளான்ஸும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போனீங்கன்னா வீடு மாதிரி ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி தெரியலனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணியே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி இந்த பிளான்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலே நாங்கள் அனுப்புவோம். எந்த கொரியர்ன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். எப்போவுமே நீங்கள் ஒரு அட்ரஸ் கொடுக்குறீங்கன்னா உங்கள் பேர், உங்களுடைய தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த கொரியர்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஆர்டர் அனுப்புகிறவங்களுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டுங்க. இனிமேலுக்கு வந்து வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் வேணும்னா மறக்காமல் சாய் ஹைடெக்கில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you. Have a wonderful day.